கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அசிங்கம்னு ஒன்று இங்கே இல்லவே இல்லை. அசிங்கம்னு ஒன்று இல்லை. எனக்கு ஒவ்வாது, எனக்கு பிடிக்காததை நான் அசிங்கம்னு சொல்லி வச்சுக்கிறேன். எவனோ ஒருத்தன் அசிங்கம்னு சொன்னதெல்லாம் படிச்சுவிட்டு அதெல்லாம் அசிங்கம்னு நான் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறேன். இவ்வளோதான். எவனோ ஒருத்தனுக்கு ஏதோ ஒன்று பிடிக்காதது என்னன்னு சொல்லிட்டு போயிட்டான், அசிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். அதை படிச்சுட்டவங்களாம் என்ன நினச்சிங்கிறான்? அதெல்லாம் அசிங்கம்னு நினச்சிங்கிறான். மலம் கழித்தல் அசிங்கமாகாது, அது ஒரு வரம். காலையில் தவம் பண்ணுறவனாங்கிறான் அதுக்காக. ஆமாம், பீடி குச்சி, சிகரெட் குச்சி, சாராயம் குச்சி, சரக்கு குச்சி, டீ குச்சி, கக்காஸ் போனோம் கர்த்தாவே அப்படின்ட்டு என்ன பண்ணுவான்? தவம் பண்ணுறவனுக்கு தான் தெரியும் அது, உனக்கு வராது. சில பேர் எழுதும் போதே ஓட்டுருவான் நீட்டாக. அசிங்கன்னு சொன்னால் வாழ முடியுமா என்ன? அப்போ அசிங்கம் தான் இது. ஆனால் அதுக்குன்னு கக்காவை தூக்கி தட்டில் போட்டு வச்சு நல்ல கக்கா பையனுக்குன்னா பாருங்க இருந்தாங்க, நான் என்ன பேண்டை கக்காவை பாருங்கன்னு சொல்லுவான். ஒரு ஸ்வீட் செஞ்சால் ஒரு சோறு செஞ்சால் இதுன்னு வந்து என்ன பண்ணுங்கிறேன் எல்லாருக்கிட்டையா காமிச்சுன்னுக்குறோம். ஆனால் சோறு பீ பேண்டா எங்கள் காலையில் நான் இன்றைக்கி வந்து நிறைய பேன்ட்டேன். நான் ஆச்சரிய சந்தோஷப்பட்டு போப்பேன். நான் நேற்று அப்படியே கரையல்னு நிறைய வந்து வந்தோடனே அப்பா நிம்மதியாச்சு, நெஞ்சு எரிச்சுன்னு இருந்தது சரியாக போயிடுச்சு, நிறைய வந்துச்சு. நீங்கள் அந்த மாதிரி சந்தோஷப்பட்டுக்கிறீங்களா? இதெல்லாம் பேசினா அசிங்கமாக? மருத்துவர் கேட்பார், கக்கா போனியா, மழைலாம் ஒழுங்காக கழிக்கிறியா, தூக்கம் சரியாக வருதா கேட்பாரா கேட்க மாட்டாரா? இப்போ அசிங்கமாக நல்லதா?
எடுத்து டெஸ்ட் பண்ணுறது.
எடுத்து கொடு ஸ்பூனில். ஆமாம், செக்கிங்னா நக்கிய பார்க்க போகிறாரே, நக்கிய பார்க்க போகிறார், பீ கொடு நான் நக்கி பார்க்குறேன். அதுக்குன்னு என்ன பண்ணுறாங்க, லேபில் போட்டு செக் பண்ணி எடுக்கிறாங்க தானே. இது மாதிரி பேசினாவே அசிங்கிறா நானே பண்ண முடியும்? இப்போ அசிங்கமாக இது பேர்? அசிங்கம் எங்கே இருக்குது? மனசில் தான். நான் ஒரு தூமை பையன், நீ எப்படின்னு கேட்குறேன். எங்கள் அம்மா தூமை துவச்சி போட்டார்ல, ஒரு 10 மாதம் தூமை வராமல் போயிடுச்சு. மனுஷனாகிட்டுக்கிறேன், பக்கா தூமை. நான் என்ன சொல்கிறேன், இல்லைன்றியா? தூமை பையன்தான். உனக்கு புரியலனா என்ன ஆச்சு அது? நான் அசிங்கத்தின் வெளிப்பாடு நீ அப்படின்னு கேட்குறேன். அற்புதத்தின் வெளிப்பாடும் நான் தான், அசிங்கத்தின் வெளிப்பாடும் நான் தான், உன்னதத்தின் வெளிப்பாடும் யார் தான்? நானே தான். எல்லாம் யார் தான்? நான் தான். நான் அசிங்கம் நினச்சா அசிங்கம், நான் அற்புதம் நினச்சா அற்புதம். நினப்பு எங்கே? என் கையில். அப்பா நான் நிம்மதியாக கக்கா போனேன், நிம்மதியாயிடுச்சு. மனைவி நானும் வெளியே போகிறோம், ஏதோ ஊருக்கு டூருக்கோ போகிறோம், கக்கா வருதுன்னா என்ன பண்ணுறது? ஏன் இந்த அசிங்கம் இப்போ வருது நான் சொல்ல முடியும்? பக்கத்தில் பெட்ரோல் பங்க்கோ இல்லை ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்ம்லையோ இல்லை அந்த மாதிரியான வண்டியை தான் புக் பண்ணுறேன். ஏன் டாய்லெட் இருக்கிற வண்டியை புக் பண்ணுறோம்?
எப்போ வேணா வரும், அது யாருக்கு தெரியும்? சொல்லிட்டா வருது. முன்னாடியே பத்திரிக்கைலாம் குச்சி 5:33க்கு வருவேன், 4:02க்கு வரேன் அப்படின்னு நான் சொல்லிச்சு. என்ன பண்ணுது? நல்லா உட்காந்து ஜாலியாக தான் பாட்டு பாட்டுன்னு கேட்டுக்கிறேன். உச்சா சொல்லுது, ஏய் வெளியே விடுன்னு. கொஞ்ச நேரம் பொறுத்துருக்கோம் அப்படின்னா பொறுத்துன்னு தான் இருக்குது. ஒரு அரை மேலே வானம் வெடிச்சிடும்ன்றேன். இல்லை, ஆல்மோ டேங்கே வெடிச்சிடுச்சு. அதெல்லாம் வெடிக்காது, பட் உன்னால் முடியாது, வந்துடும். அப்படி தானே? இப்போ அசிங்கம் எங்கே வந்துடும் தெரிஞ்சு அதுக்கான முன்னேற்பாடு பண்ணிட்டா என்ன? இல்லை, எதெல்லாம் நடக்காதோ நடக்கக்கூடாதோ, எதை வெளியே காட்டக்கூடாதோ நான் நினச்சி வச்சுக்கிறேனோ அதை மறைச்சி வச்சிருந்தாலும் என்ன? இல்லை, மறைச்சி வச்சுக்கிறதுனால அது அசிங்கம் கிடையாது. அசிங்கன்ற ஒரு வார்த்தையை போட்டு சொல்லி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அசிங்கம்னு ஏன் சொன்னாங்கன்னா மறைச்சி வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறதுக்காக சொன்னதே தவிர அது அசிங்கம் இல்லை. அசிங்கத்துக்குள்ளும் புனிதம் இருக்குது. 5 ஓட்டை செய்யாத வேலையை அந்த 2 ஓட்டை தான் செய்யுது. இதெல்லாம் இன்டேக்கு. அது மட்டும்தான் என்ன அவுட்டு, வெளியே போயிடும். நான் உட்காந்துக்கும் போது மனுஷங்கெல்லாம் பார்ப்பேன், கீழே ஒரு ஓட்டை வச்சு கடவுள்னா அழகாக செஞ்சுக்கிறான், எல்லாத்தையும் உள்ளே தள்ளி என்ன பண்ணி வச்சுக்கிறான் கீழே, அதை வர அமைக்க வர வச்சுக்கிறானே, நல்லா செஞ்சுக்கிறான். இல்லை எவ்வளோ தூரம் யோசிச்சிருப்பான் நம்மால். இல்லை மூளை இல்லாத இவ்வளோ தூரம் யோசிச்சுக்கிறானேன்னு தான் யோசிப்பேன். அவனுக்கு மூளை கிடையாது, கடவுளுக்கு மூளைலாம் கிடையாது. நீங்கள் பாட்டு ஏதோ ஒரு மூளை வச்சு சிந்திச்சாருன்னு வச்சுக்க போறீங்க. நம்ம மொழியில் தான் என்ன பண்ணுறோம், நம்ம சிந்திக்கிறோம். அப்போ அதை இயற்கை ஒரு ஒழுக்கமாக செஞ்சு வச்சு அசிங்கம்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன், புறந்தள்ளுறேன். அசிங்கம் கிடையாது. அதுலேயும் தேவையானவனுக்கு அது அழகு, தேவையில்லாதவனுக்கு அது அசிங்கம். மாட்டு சாணியை தட்டி வரட்டி ஆக்கிட்டோம். ஐய மாட்டு பீ அதெல்லாம் என்ன பண்ண முடியாது, தொடப்படாதுன்னா முடிஞ்சிச்சு. அதையும் உண்டை பூச்சி காய வச்சு அதை சாம்பலாக்கி எடுத்து புனிதம்னு எடுத்து வச்சுக்கணும். எதை? மாட்டு சாணி பீ இல்லையா? இப்போ மாட்டுக்கு வந்தால் சாணி, மனுஷனுக்கு வந்தால் பீ. நீ அப்படி சொல்ல அது சாணி நினச்சிக்கோ. அதில் மீத்தேன் இருக்குது, அதை எடுத்து போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சு அங்கேருந்து கேஸ் எடுத்து என்ன பண்ண முடியும், யூஸ் பண்ண முடியும். மனித மலத்தை விட விசேஷமாக இருந்து இல்லை. மண்ணில் போட்டுப்பார், அது அப்படியே நொதித்தலாகி அந்த மண்ணை வேறு மாதிரி ஆகிருக்கும், ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதனால் எங்கே அசிங்கம் ஆகுது? ஆணும் பெண்ணும் சேர்க்கை அசிங்கமாக இருந்தால் நிறைய பேர் தப்பு பண்ணலாமானே கூடுவான். முன்னாடி நீ நம்ம தப்பு பண்ணலாமா, புருஷன் முன்னாடியே இன்னும் பெரிய தப்பு பண்ண போகிறோம், சேர்ந்து கொலை கிளை கொலை அடி போகிறாங்க. புனிதம் பண்ணலாமான்னு சொல்லி பேசிக்கிறேன் பேர். இவனுக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க அது தப்புன்னு. ஒன்று என்ன நினச்சிங்கன்னா, தப்பு பண்ணலாமா, தப்பு பண்ணுறாரு அவர், தப்பு பண்ணுறாரு. வீராதி வீரன் சூராதி சூரன் தான் உணர் பொம்பளையே உணராமலே பார்க்க முடியும். அப்போ வீரியம் இருக்கிறவங்க தான் என்ன பண்ணிப்பாங்க, வாழ்ந்துப்பாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க அவங்கெல்லாம், வீக்னஸ்ன்றான். பலமாக வீக்னஸா? ஆணாவோ பெண்ணாவோ இருக்கிறது பலமா வீக்னஸா? ஒரு பெண் பெண்மையோடு இருக்கிறது பலமா பலகீனமா? மோசமானவன்றான். திறமசாலி தேவைப்படுறவங்கன்னு சொல்லிக்கிறான். உனக்கு அது பயம் குத்தி சமூகத்தில் இப்படி இப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்துட்டு இப்படிலாம் ஏமாற்றினோன்னே நீ என்ன ஆகிட்ட, இது அசிங்கம். உனக்கு ஒரு அசிங்கம் தெரியுதா? 4 பேர் முன்னாடி நைட்டி போட்டுன்னு வரியேன்றான். உனக்கு ஒரு அசிங்கம் தெரியுதா? நாலு பேர் என்ன காலங்கத்தில் இட்டுன்னு வந்தியே.
வீட்டு உள்ள என்ன பண்ணிருக்கணும்? வெளியே வெளியவே அனுப்பிச்சிருக்கணுமா இல்லையா? பொண்டாட்டி நைட்டு போட்டுனுப்பா, வீட்டுக்குள்ளே போனால் வரக்கூடாது, தூங்குவாங்கன்ட்டு வந்த 4 பேருக்கு நச்சா நாகரிகம் தெரியாத நான்சென்ஸுக்கு இஷ்டத்துக்கு நேராக உள்ளே வந்துட்டானுங்க. அப்போ இவனுங்களாம் அசிங்கம் பண்ணிட்டு யாரை சொல்கிறீங்க? அப்போ அசிங்கம் எங்கே இருக்குது? வந்துட்டேன்னா வீட்டுனா அப்படி தான் இருப்பாங்க, அப்படி தானே. உனக்காக எப்போ பார்த்தாலும் பவுடர் பூசி சினிமா சீரியல் நடிங்க ஏன் அவங்க கலர் கலராக புடவை கட்டின்னு மேக்கப்லாம் பண்ணி லிப்டிக்கெல்லாம் பூசின்னு வாங்கன்னு சொல்கிறதுக்கு. அதுவும் வீட்லேயே செருப்பு போட்டுனா திஞ்சு நிற்பாங்க. இப்போ அசிங்கம் எங்கே? அசிங்கன்னு ஒன்று எங்கே? மனசில் தான். மற்றபடி எப்படி உன்னதம் உன் கையிலையோ அசிங்கமாக யார் கையில் தான்? உன் கையில் தான். எல்லாத்தையும் உன்னதமாக பார்க்க தெரிஞ்சிச்சேன்னா அசிங்கம்லாம் இல்லை. அப்படி தானே? கணவன் மனைவியும் ஜாலியாக தோள் மேலே கை போட்டுன்னு போகிறாங்க. சனினுங்க நடுரோட்டே எப்படி போகுதுங்க பாருங்கன்னு பண்ணலாம். சரி, சந்தோஷத்தை நடுரோட்லேயும் கொண்டாடிக்கணும்னு சொல்லலாம். நான்லாம் இறக்கப்படுவேன், ஐயோ பாவம் வீட்டில் போதுமான டைம் இல்லை, ஸ்பேஸ் இல்லை போல், ஆனால் நடுரோட்டு வந்தால் தான் அவங்களுக்கு. இல்லை குடும்பமாக இருப்பாங்க, சின்ன வீடு வாடகை எடுத்திருப்பாங்க. உண்மை தான் நான் சொல்கிறதெல்லாம், பொய் கிடையாது. நான் உண்மையிலேயே இறக்கப்படுறேன். சின்ன வீடாக இருக்கும், மாமனார் மாமியார் எல்லாமே இருப்பாங்க. அந்த பிள்ளைங்க என்ன பண்ணா தொட்டு பேசவோ கட்டி பிடிச்சிக்கவோ முடியாது. எங்கே தான் அவங்களுக்கு வாய்ப்பே? பைக்கில் தான். நீ பார்த்துட்டு அவங்கள பார்த்து துக்கமாக பார்க்குற, அவங்களெல்லாம் பார்த்து வருத்தம் பண்ணணும். ஏன்? ஸ்பேஸ் கிடைக்காதவங்க பொண்ணுக்குது. ஸ்பேஸ் கிடைச்சவங்க தான் வெளியே எப்படி இருப்பாங்க? ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸ்பேஸ் கிடைக்காதவங்களுக்கு நேரம் எங்கே தான்? அங்கே தான். அதனால் அசிங்கன்னு என்ன பண்ண முடியாது, நீ முடிவு பண்ண முடியாது. இறக்கப்பட வேண்டியதுலலாம் என்ன பண்ணுற? அசிங்கம் பார்க்குற. கக்கா ஒருத்தர் அவசரமாக போயிட்டாருன்னா இறக்கப்படணுமா அசிங்கம்? நான் அப்படி தான் இதுக்கு போயிருந்தேன். நான் லண்டன்லேருந்து ஃப்ரான்ஸுக்கு காரில் வந்தேன். அது அந்த ஊர் பேர் மறந்துட்டேனே. சாக்லேட்லாம் விற்று நிற்பானுங்க. பெல்ஜியம். கக்கா வந்துச்சு, காலைல போது வந்துச்சு. கேஎஃப்சியில் போய் கேட்குறோம், மேடம் நோ கிடையாது, டாய்லெட்லாம் போக முடியாது. ஐயோ ஐயோ எங்கே எங்கேயோ தேடினா நமக்கு முன்னாடி ஒருத்தர் பெரியவர் இதே மாதிரி கஷ்டப்பட்டுக்கிறாரு போல். அது ஒரு வண்டி நிற்கிறது முன்னாடி கறி முடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறாரு. நம்மளும் அதே இடத்துக்கு போனால் அதே இடத்துல முன்னாடி ஒரு சீனியர் ஒருத்தர் வந்து போய்க்கிறார். அதெல்லாம் உங்களுக்கு கஷ்டப்பட்டால் தான் தெரியும். அதர்வைஸு அசிங்கம் பார்த்தா வாழ்க்கை இல்லை. உன்னை புரிய வைக்கிறதுக்காக ஓத்தவங்க அம்மா சொல்ல வேண்டியதாக இருக்குது. அசிங்கம் பார்த்தா பேச முடியாது, நாகரிகம் பார்த்தா பேச முடியாது. நான் நாகரிகமாக பேச வந்தவன் இல்லை, நல்லா பேச வந்தவன். நான் நல்லவனாக வாழ வந்தவன் இல்லை, நல்லா வாழ வந்தவன். உனக்கு ஒன்றா தான் சொன்னுங்கிறேன். ஆமாம், வரையறுத்து உன்னை நீயே சிக்க வச்சுக்கிற ஆள் நான் இல்லை. நீ சிக்கிக்கினா யார் பிரச்சனை? இது உன் பிரச்சனை. நீ சிக்கின்னு தான் வாழ்வேன்னா அதுவும் உங்கள் யார் பிரச்சனை? நான் தான். வட்டம் போட்டு வாழ்வேன்னா யார் பிரச்சனை? நான் வட்டத்துக்குள்ளே வர முடியும் நான். ஏன்னா வரையறு இல்லாதவன் எங்கே போகலாம்? வட்டத்துக்குள்ளவும் போக முடியும். மேட்ரு இல்லை. ஒரு நாள் வெள்ளை சட்டை போட்டுன்னு வந்துட முடியும், ஒரு நாள் நீல சட்டை போட்டுன்னு வந்துட முடியும், ஒரு நாள் கரிமீன் சாப்பிடாம என்னால். ஆனால் உன்னால் பார்த்துக்கோ, சரியா? தெரிய பார்த்து புரிஞ்சு வச்சுன்னா அசிங்கம் எங்கே? நீ வட்டம் போட்டு வாழ்ந்துன்னு என்னென்ன சொல்லுங்கிற? சுதந்திரமாக பஞ்சு கொக்கு கிட்ட சொல்லி போகிற போகும்போது மேலே கக்கா போகாதுன்ட்டு உண்மையிலே போட்டு போயிடும். கொக்கென்று நினைத்தாயா கொங்கணவான்லாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இல்லை பறவையெல்லாம் பார்த்துட போது கீழே யார் புனிதமானவர் போகிறாரு, அவர் மேலே மட்டும் என்ன பண்ண முடியாது, பண்ணவே இல்லை. காக்கா அங்கங்கே போய் எச்சம் போட்டு தான் வேப்ப மரத்தை வளர்த்துனுக்குது. அப்போ காக்கா அசிங்கம் நமக்கு தேவைப்படுது. இல்லைன்னா என்ன இருக்காது? வேப்பம் காய், வேப்பம் இலை, வேப்பம் பூ எல்லாமே கசக்கையான், அந்த பழம் மட்டும் இனிக்கும். எதுக்கு? யாருன்னா மீங்கிடுவாங்க நம்மளை. நம்ம எங்கன்னா போய் என்ன பண்ணிக்கலாம், போய்ச்சிக்கலாம். வாய் வழியாக போய் சூத்து வழியாக வந்தால் போய்ச்சிக்கிச்சு. எது? வேப்ப மரம். அவ்வளோ அசிங்கத்தை நீ வர போட்டு வச்சு சாமின்னு கும்பிட்டுங்கிற. அந்த வேப்ப மரம் சொல்ல நான் சூத்து வழியாக வந்து வாழ்ந்தவன்ட்டு ஒத்துப்பியா என்ன? இப்போ வேப்ப மரம் அசிங்கமாக அழகா எப்படி வந்தாலும் என்ன ஆயிடுச்சு? இது வேப்ப மரமாயிடுச்சு. அதனால் அசிங்கம்லாம் பார்க்காதீங்க, அதான் அசிங்கம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.